இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
கோபால், மிஸ்டர் கோபால்,
ஏமா ஒரு லைன் முழுசா பாட விட மாட்டீங்களா? என்ன?
உடம்புக்கு எப்படி இருக்கு?
I'm fine.
யோ, நான் ஒண்ணு கேட்கலையா? ஃப்ரெண்டு பாலு உடம்புக்கு எப்படி இருக்கு?
அவரு ஃபைன்.
ஆ, பாலுவ?
நீங்க யார கேட்டீங்க? பாலு. ஐயோ, அத நான் எப்படிமா சொல்லுவேன்? அவரே பேட் கண்டிஷனை தாண்டிட்டாரு. காட் கிரேஸ் தப்பிச்சுப்பான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஐ ஃபீவர். அம்மா அம்மா அம்மாட்டே இருக்கா.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டு அந்நாளில் இல்லாத பொன்னான எண்ணங்களே.
ஐயோ ஐயோ, அடடடா, ஐயோ ஐயோ ஐயோ.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டு. ஏன் இப்படி பேர் மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு பொறாம. ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத?
அது வந்து
என்ன வந்து கம் ஆன் என்ஜாய்.
ஒரு கை தான் போ.
ஆஹா, என்ன சுகம். இந்த தாய்லாந்து நாட்டெல்லாம் பியூட்டி பார்லர்ல மசாஜ் பண்றதுக்கு சின்ன சின்ன அழகான பொண்ணுங்களை இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களாம் ஒரு ஐம்பது அடி அப்படி தள்ளி நிக்கணும்.
வா.
ஏய் திரும்ப சும்மா ராத்திரி சுமித்ரா வந்து அந்த எண்ணெயை எடுத்து என் உடம்பெல்லாம் தடவி சூடு கலப்ப தேய்ச்சி என்னன்னு சொல்றது. அப்படியே நான் நடிச்ச நடிப்புல மேடம் ஆடி போயிட்டாங்க.
ஓ,
இதுக்காக நான் சாக்கடையில என்ன கூவத்திலே வேணாலும் குதிப்பேன்.
குடிங்கப்பா.
நல்ல ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
யாரு ஐடியா? நானா? இல்ல, இதெல்லாம் பொய்யே.
Stop it!
ஏய், என்ன ரேட்டு?
சார் கதவு கொஞ்சம் ஒத்துழைக்கிறேன் சார்.
இந்தா.
சார் கொஞ்சம் பார்த்து கொடுங்க சார்.
ஆ ஆ சரி,
ஒரு ரூபாய் நீங்களே வச்சுங்க சார். ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்களே வச்சுக்கிறீங்களே.
இந்தா நாயே.
ஆ.
What is the problem? All problem தீர்த்து வைக்க போறீங்களா?
யார் சார் இவரு?
இவரை தெரியல? ஏய், இவரை தெரியல?
தெரியலையே
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சீட்டு கீழே, கீழே போடா.
சார். என் கஸ்டமர் மேல கை வைக்காதீங்க.
சரி, கால் வைக்கிறேன். இவன் ஒரு கஸ்டமரா? இவனே சட்டை போட மாட்டான், இவன் கூட செலவுக்கு போட போறான். இவன் ஒரு கஸ்டமர், இது ஒரு கன்சர்ன். போடா போடா நாயே.
இந்தாங்க.
நான் எடுத்த காரியம் ஜெயிக்கணும். காலையில டிஃபன் கிடைக்கும்.
கா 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 கா
ஆஹா, ஆண்டவனா பார்த்து ஓகே பண்ணிட்டான்.
கா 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 கா
ம்,
கா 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 கா
வீட் இட்லி.
கா கா கா.
ஹலோ, கூப்பிட்டீங்களா?
நான் காக்காயை கூப்பிட்டேன்.
நீங்க என்ன காக்கா வராதுங்க.
நீ இருந்தா மட்டும் வந்துருமா?
நான் போயிடுறேங்க, நீங்க போங்க.
நான் போறது இருக்கட்டும். இன்னைக்கு தேதி அஞ்சு, சாயங்காலத்துக்குள்ள வாடகை பணம் வரணும், ஞாபகம் இருக்கட்டும்.
வாடகை தானுங்க, கொடுத்துடுறேன். பெரிய பக்கிங்ஹாம் பேலஸ் வாடகை கேட்க மாட்டாளுங்க.
ம், வைக்கிறதா வைக்கிறாளுங்க, சட்னியோட வைக்க கூடாது. ஆ, நீயா?
மனுஷனா பிறந்துட்டு எனக்கு வச்சு இட்லி திங்கிறியே, இது உனக்கே நியாயமா?
என்ன திட்டுறியா? நான் ஒன்னும் அவ்வளவு இறக்கமில்லாதவன் இல்ல. Fifty fifty. உனக்கு ஒரு இட்லி, எனக்கு ஒரு இட்லி. வரட்டுங்களா?
Thanks பா.
பாலு, பாலு, இங்க இட்லி வச்சிருக்குமே, எங்க?
அது காக்கா தின்றுச்சு.
காக்கா தின்றுச்சா? பத்து வருஷமா இங்கேயே இருக்கிறேன், எனக்கு தெரியாத காக்காயா? Something wrong.
அட அதை விடுங்க, வீட்டுக்காரமா பேத்தி எனக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை தரணும்னு சொல்லிட்டு போச்சு.
வாடகை கொடுத்துருவோம், கொடுப்போம்.
என்ன கொடுக்க வேண்டாமா?
இல்ல வாடகையை நீங்க கொடுக்குறீங்க, இல்ல நான் கொடுக்கறேன், இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குறோம்.
என் பேங்க் இன்னும் ஹாஃப் அன் அவர் ஓப்பன் ஆயிடும். உங்களுக்கு?
My bank is always open. வாங்க பேங்க் போலாம்.
வாயா வாயா வா வா.
நான் நான் போலீஸ்னா? நோ நான் கோச்சிக்காதீங்கண்ணா, ஒரு நூறு ரூபாய் சில்லறை கொடுங்கண்ணா.
யோ, என்னையா? நான் யாரு? டிராபிக் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் ஏமாந்தா கூட டிராபிக் ஜாம் ஆயிரும்.
நான் மன்னிச்சுக்கங்கண்ணா, நான் ஊருக்கு புதுசுண்ணா, யாரும் தர மாட்டேங்கிறாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
அந்த சைக்கிள் ஷாப்ல ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கானே, அவங்க நாளைக்கு போயா.
தேங்க்ஸ்ண்ணா.
அஞ்சு ரூபாய்க்கு மேல பிச்சை எடுக்க போறேன்.
ஒரு சைக்கிள் குடியா?
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. உன்னை நம்பி எப்படியா சைக்கிள் தர்றது?
நீ கூட தான் எனக்கு யாருன்னு தெரியாது. நான் வந்து உங்கள்ட்ட சைக்கிள் கேட்கல, கொடுத்தாதான் என் பழக்கமாகும்.
எனக்கு பழக்கமெல்லாம் ஒண்ணு வேணாம் சாமி, நீ போ.
ம், அந்த டிராபிக் போலீஸ் பொன்ராஜ் இருக்கிறாரு, அவர் என் மச்சான்.
அவரே சொல்ல சொல்லு, சைக்கிள் தர்றேன்.
எனக்கு மச்சான்.
என்னையா? ஏன் சார் கொடுக்கலாமா?
யோ, அவனுக்கு கொடுத்து தொலையா.
Okay okay okay.
என்ன எடுத்துக்கிட்டுமா?
நீ வந்த நேரம் என் கடையில இருக்கிற எல்லா சைக்கிளும் வெளியே போயிடுச்சு. நேத்தான் ஷோரூம்ல இருந்து புதுசா வாங்கிட்டு வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு போய் அசத்து.
வாடகை ஓகே.
போலீஸ்கார மக்கள் லூசா இருப்பான் போல.
சபா, இந்த டிராபிக் கண்ட்ரோல் பண்றதுக்கு பதிலா பேசாம பஸ் கண்ட்ரோலே பண்ணலாம். என்ன பஞ்சரா?
இல்ல சார், பெண்ட் எடுக்கிறேன்.
வீலுக்கு தானே?
ஆமா, வீட்டுல விசேஷமா மச்சான் வந்திருந்தாரு.
எனக்கு மச்சானும் கிடையாது மாமனும் கிடையாதுடா.
விளையாடாது சார். சேல்ஸ் சொட்டை போட்டவரு உங்க மச்சான் சொன்னாரு. நான் இங்க இருந்து சைக்கிள் கொடுக்கலாமான்னு உங்கள்கிட்ட கேட்டேன், நீ குடுன்னு சொன்னீங்க. என்னோட புது சைக்கிள் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேங்க. இந்நேரம் அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துப்பார் சார்.
டேய் டேய், நான் அவனுக்கு நூறு ரூபாய் சில்லறை தான் கொடுத்தேன் உன்னைய.
ஏன் சார் அவன் பக்கா பணம் இருக்கு சார். என்னோட புது சைக்கிள் தூக்கிட்டு போயிட்டான் சார்.
போலீஸ்காரங்கிட்டயே கைவரிசையை காமிச்சிட்டான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு மாட்டுவான்.
ஒரு இடிச்சு வயிறும் மாட்ட மாட்டேங்கிறானே. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை கொடுக்கலன்னா பொட்டி சட்டியெல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவாளே.
இல்லடா சாமி, சீக்கிரமா திருப்பதி தீந்துட போகுது. வறண்ட பெரிய சாமி.
அடே, யானை டபுள் ஆக்டிங்கா?
போக போக சாப்பிட்டுட்டே இருங்கப்பா. இன்னொரு வாழைத்தாரும் இன்னொரு பொறு முட்டையும் வாங்கி தரேன்.
ஓ, மம்மி எலிபண்டா? அடேங்க அப்பா, இது என்ன வீடா இல்ல காடா? உள்ள இருந்து எலிபென்ட் குரூப்பே வந்துட்டு இருக்குது.
நைனா, திருப்பதியில கடல் இருக்குமா நைனா? கப்பல்ல போகல நைனா.
கப்பல் கவுந்துரு நைனா.
ஏங்க குழந்தைகளை திட்டிட்டே இருக்கீங்க?
ஏண்டி குழந்தைகளா இது பூதங்கடி.
இவங்க என்னமோ ஸ்லிம்மா இருக்கிற மாதிரி அவங்கள பூதம்ங்கிறாங்க. டேய், மொத்தமே பூத குடும்பம்டா.
சாமி கும்பிட்டு புறப்படுவோமா? எப்படியும் திருப்பதி இருந்து தெரியும் வரை ஏழு நாள் ஆகும்.
கோவிந்தா, லட்டு கிடைக்கணும் கோவிந்தா. எங்க சைஸ்க்கு லட்டு கிடைக்கணும் கோவிந்தா. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா.
ஓ, யானைங்கெல்லாம் சர்க்கஸ்ல ட்ரைனிங் எடுத்திருக்கும் போல் இருக்குது.
ஏழுமலையா, கோயில் கோயிலா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போறேன். எந்த கூட்டத்திலேயாவது தொலைஞ்சு போயிருவாங்களான்னு பாக்குறேன். தொலைய மாட்டேங்கிறாங்களே. வெங்கடாச்சலபதி, இந்த தடவையாவது ரெண்டு பேரும் தொலைஞ்சு வாங்கணும். இல்லைனா உன் கோயில் உண்டியிலேயே ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டுருவேன். ஆமா.
டேய் டேய் வெங்கடாஜலபதி பாவம் விட்டுருங்கடா.
அப்பா சீக்கிரம் வாடாப்பா.
வண்டி உட்காருங்க, வண்டி எடுப்பா.
ஓ சரி, இனி வீட்டை வித்துற வேண்டியதுதான்.
Excuse me.
Yes,
இந்த ஏரியால ஏதாவது வீடு டீசெண்டா வாடகை கிடைக்குமா?
you want house?
Yeah.
See the best house.
That house beautiful.
Okay house You are very lucky man, magic man, gentleman, but not old man.
Of course இதே தான் என்னோட அஞ்சாவது ஒய்ஃப் கூட சொல்லுவா.
One more repetition.
Fifth wife.
Head down. Thank you.
Shall we see the house now?
A little more.
Thank you.
ஏண்டா இது முடியா கம்பியாடா? கண்ணை இந்த குத்து குத்திட்டு போறான்.
Come on, come on, quick, quick.
Wait wait man.
Quick
டேய், ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற நாலஞ்சு கம்பி உளுந்துற போகுது. நில்றா. ஏன்டா பூட்டு நக்கற? பாத்து இல்லையா இதுக்கு முன்னால?
ஆ, பாத்துருக்கேன் பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
என்ன பாத்திருக்க?
Why so much of fees?
<laughs> This street all house my house. அதாவது இந்த தெருவில் இருக்கிற வீடு பூரா என் வீடு.
அப்படியா?
Shut up your mouth. Open the door. கம்மியா வாடா காட்டுறேன். டேய், இதான் வீடு பாத்துக்க. டேய், ரொம்ப சுத்தாத, பொத்துன்னு கீழே விழுந்து கையை கால உடைச்சுக்குவேன்.
ஆமா, வீட்டு பக்கத்துல ஏதாவது நல்ல பேர்ஸ் இருக்குதா?
இந்த வீட்லயே நாலு பிகர்ஸ் இருக்கு, ஆனா நீ தாங்க மாட்டே. ஆ, that side.
No, you are mistaken. நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நான் இருக்கிற ஏரியால என் வீட்டை சுத்தி ஒரே ஃபிகர் மயம். எல்லாம் என்கிட்ட வந்து I love you I love ஒரே தொந்தரவுங்க.
இந்த மூஞ்சிய பார்த்து அட மவனே,
அதனாலதான் நான் வேற வீடே பாக்குறேன்.
அவங்க தொந்தரவு தாங்க முடியாம வந்துட்டியா, இல்ல உன் தொந்தரவு தாங்க முடியாம உன்னை துரத்தி விட்டாங்க? படுவா, என்ன டச் பண்ணி பேசுற? அப்புறம் வீடு கிடைக்காது.
I want this. ஆமா, என்ன வாடகை, எவ்வளவு அட்வான்ஸ்?
வாடகை சிம்பிள் தான், thousand rupees advance, ten thousand rupees. என்ன இல்லையா? இல்லைங்கிறது ஒண்ணுதான், நோங்கிறது ஒண்ணுதான்டா.
நிறுத்து நிறுத்து, ஏ டிரைவர் வேலை நிறுத்து.
ஏன் சாமி வண்டி நிறுத்த சொன்னேன்?
நைனா முறுக்குட்டாம வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்டா நைனா. நைனா வேற வீட்டுக்கு திருப்பிடா, இல்ல வேற சாச்சிருவேன்.
டிரைவர் வண்டி வீடுக்கு திருப்பப்பா, சாச்சாலும் சாச்சிருவாருங்க.
டேய், கேளுடா, பாடமே கொடுக்கல, அதுக்குள்ள என்ன மேல வைக்கிறேன்.
டென்ஷன்
என்னாச்சு?
நத்திங். அமௌண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அதெல்லாம் இல்ல, பரவாயில்ல.
No just two thousand rupees change தான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேயா?
ஆனா நீங்க என்னங்க சார், மனுஷனையே மனுஷன் நம்பும் போது நான் உங்களை நம்பாம இருக்க முடியுமா? டேய், don't touch. பைக்ல கை வைக்கிறேன், பணத்தெடு மேன். என்னடா நான் எண்ணிக்கிறேன்,
பிரதர், பெட்ரூம் எங்க இருக்கு?
அது வீட்டுக்காரன் தான் கேட்கணும். Thank you. Hello, we will meet general hospital.
Gentleman, please meet you.
சரிடா நாயா. ஐயோ, யானை கூட்டம் ரிட்டனா?
நைனா வீடு திறந்துருக்கா நைனா. திருட உள்ள பூந்துட்டான் போல இருக்கடா நைனா. வாடா சீக்கிரம், வீட்டை ஒழுங்கா பூட்டிட்டு வந்தியா?
நல்லா மூடிட்டாடி வந்தேன், எவன் வந்து திறந்தானே தெரியலையே.
ஐயோ என் முறுக்கு போச்சே. யாரா நீ?
நீங்க யாரா?
ஏன்னா எங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு எங்களையும் யாருன்னு கேக்குற நீ?
இப்பதான் house owner two thousand rupees token advance கொடுத்துருக்கேன். பேலன்ஸ் எயிட் தௌசண்ட் ருபீஸ் நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்கேன். அண்டர்ஸ்டாண்ட்?
ஏண்டா பூட்டை வச்சு திருட வந்துட்டு அட்வான்ஸ் கொடுத்தேன்றியா நீ?